அதாவது யூடியூப்பில் இந்த மந்திரத்தை சொல்லுங்கோ, இந்த மாதிரி விளக்கேற்றுங்கோ, இந்த மாதிரி பண்ணுங்கோ, உங்களுக்கு நல்லது, அந்த மாதிரி யாராவது சொன்னால் அது எல்லாம் நம்பலாம். அதை தவிர எனக்கு இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கோ, இந்த வாட்ஸ்அப்பில் இந்த பொருளை வாங்கிக்கோங்கோ, இந்த பொருளை உங்கள் ஆற்றுல வாங்கி வச்சா இது நல்லது, ஸோ இதை நீங்கள் வாங்கிக்கோங்கோ, இதுக்கு இத்தனை காசு, இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கோ, அந்த இதை வாங்கி வச்சாதான் உங்களுக்கு ரொம்ப விசேஷம், இந்த இடத்துல தான் வாங்கணும், அந்த மாதிரி பிரத்யேகமாக யாராவது சொல்கிறான்னாக்கா தயவு பண்ணி அதை நம்பாதீங்க. ஐநூறுரூவா ஆயிரரூவா இருந்ததுன்னா அந்த ஐநூறுரூவா ஆயிரரூவா எவ்வளோ இருந்தாலும் அதை உங்கள் ஆற்றுல உங்கள் குழந்தைகளுக்கோ இல்லை உங்களுக்கோ எத்தனையோ நம்ம செலவுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? பால் வாங்கலாம், அரிசி வாங்கலாம், எவ்வளவோ இருக்குது. இந்த காலத்தில் இந்த மாதிரி ஆடு மாதிரி யாராவது அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தா தயவு பண்ணி அதை நம்பாதீங்கோ. அது எல்லாமே சீட்டிங். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த சங்கு மாலை வாங்கு, சங்கு வளையல் வாங்கு, இந்த சென்ட் வாங்கி உங்கள் உடம்புல தடவிண்டாக்க தெய்வம் வரும் உங்கள் ஆற்றுக்கு, அந்த மாதிரிலாம் சொல்கிறாப்பா. அது அதெல்லாம் காசை வந்துட்டு ஏமாற்றி பிடுங்கிறதுக்காக அவள் எல்லாருமே சொல்கிறா. தயவு பண்ணி இதையெல்லாம் நம்பாதீங்கோ. தெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்கோ, தன்னால் நல்லது நடக்கும்.